கைகளோடு ஏ கைகளோடு அவளோ ஆங்கார நல்ல சொரூபத்தோடு நல்ல ஆமா கைகளோடு சொரூபத்தோடு. ஏ அம்மை பத்திரகாளி பிறந்துட்டாள். என்ன என்ன அவளோ கோலம் கொண்டு ஏந்தில பத்திரகாளி அம்பிகையா வீரப்பல்லா நல்ல வெறுசடையா கோரப்பல்லா அம்மாளுக்கு கோர சடை எரிந்த கண்ணா இவளுக்கு சிவந்த முகம் அம்மா சிவந்த முகம் எழுபது பாகம் நல்ல தலை தலைமுடி. ஏ அம்மை பத்திரகாளி பிறந்துட்டாள. ஆதி சக்தியான உமையவள் தான், ஆயிரங்கள் உடையவள் தான் ஆதிசக்தி அந்த பத்திரகாளி. பகவானோட அவா திருக்கண்ணில பத்தாவது நல்ல அமிர்தத்தில ஐயா அமிர்தத்தில ஏ அம்பிகை பத்திரகாளி அவ அமிர்தத்தில ஏ தாயான இந்த பத்திரகாளி சூலம் வந்து நல்ல பிறந்திடுமா?
சூலம் வந்து நல்லா பிறந்திடுமா?
சுரணகிரி நல்ல மேடையில
சொர்ணகிரி நல்ல மேடையில
பம்பை வந்து நல்ல பிறந்திடுமா?
பம்பை வந்து நல்லா பிறந்திடுமா?
அந்த பழுகி வர்ண நல்ல பாறையில
பழனி வர்ண நல்ல பாறையில
அம்பிகையா இந்த பத்திரகாளி
அம்பிகையா எங்க பத்திரகாளி
வேம்பு வந்து அம்மா பிறந்திடுமா?
பிறந்திடுமா?
ஏ பிறந்திடுமா?
ஏ பிறந்திடுமா?
அந்த விரைய நாகரோட பட்டணத்தில்
ஏ பிறந்திடுமா?
பிறந்திடுமா? ஏ அம்மையாகிய பத்திரகாளி
ஆமோ
சத்தியாகிய பத்திரகாளி வீரப்பொருள் விரிசடைய விரித்த தலைமுடியும் தாயான பத்திரகாளி பகவானுடைய திருக்கண்ணிலே அந்த ப பத்து கரங்களோடு பத்தாவது அமிர்தத்திலே வந்து பிறந்தார்.
பத்திரகாளி. ஆமா, எப்படி இருக்கிறார்? ஆமா, கரங்களோடு ஓடி
பத்திரகாளியாக பிறந்தவுடனே தேவர்களும் மூவர்களும் பார்த்துவிட்டு பயந்தார்கள்.
பிறந்த போது ஆமையா, ஆ ஆமா,
அப்போது ஆண்டவன் சொன்னார், அம்மா தாயே பத்திரகாளி, நீ அங்கார சொருவக்காரி, ஓங்காரி, ஆங்காரி ஓங்காரி காந்தாரி கனகதுர்க்கை, எல்லா அவதாரமும் கொண்டவள்.
ஏ பத்திரகாளி சுரபக்காரி, ஆமா, கனகதுர்க்கை கொண்டவளம்மா, ஆமா,
உன்னுடைய ஆங்கார சொருவத்தை மாற்றி அன்போடு வா என்று அழைத்தார்.
சரி, ஆமா,
அப்படி அழைக்க அவ எப்படி வருகிறா தெரியுமா?
எப்படி சுவாமி?
ஐந்து வயது குழந்தை போல.
குழந்தை போலே
அம்மா ஆதிசக்தி பத்திரகாளி
பத்திரகாளி
குழந்தை ஆமையா குழந்தை போல பத்திரகா அம்மா பெண்ணுக்கான பெண்ணழகி, ஆமா பேடையன்னோ மயிலழகி,
ஆமா ஆமா, போடையா போடே
அவ முன்னழகும் பின்னழகும்
தகதை
முகத்தினூட திருவாழகா அவளுக்கு வாரி நல்ல தொழித்ததை போ தொழித்ததை போ அப்படி தகத்தை
சொல்லமா சொல்லு ததை தக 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 தக
அம்மா வரும் நல்ல சோந்தேமல்களா தேமல்களா
ஐயா
தொழித்ததை போ அம்மா கோரி நல்ல தொழித்ததை போல்
ஆமா ஆமா
கோடி லட்சம் தேமல்களா
சொல்லமா சொல்லு
தேமல் நல்ல வடிவழகி அவ செந்துருக்க பொட்டழகி
தகதா தகதை போடமா போடே
அம்மையான பத்திரகாளி
ஆமா ஆமா
ஆதிசக்தி உமையவள்தான்
சொல்லமா சொல்லு
பத்தாவது அமர்தத்திலே அமர்தத்திலே ஏ
அமிர்தத்திலே
அம்மா பத்திரகாளி பிறந்துட்டாளே.
பிறந்துட்டாளே.
ஆமையா அமர்தத்திலை அம்மையாகிய பத்திரகாளி ஆங்கார சொர்வத்தை மாற்றி விட்டு வந்தா முன்னழகும் பின்னழகும் முகத்தினோட திருவழகும் பார்க்க பதினாயிரம் கண்ணு வேணும்.
ஆமோ ஆமா திருவழகும் ஏப்பா பதினாறாயிரம் பேர் வேணும்.
ஆ பதினாயிரம் கண்ணு.
பதினாயிரம் கண் வேணும்.
ம் பார்க்க பதினாயிரம் கண்ணு வேணும்.
அப்பா
தாய் ஆகிய பத்திரகாளி எப்படி வாரா தெரியுமா?
அம்மா எப்படி சுவாமி?
நீலவர்ண பட்டு உடுத்தி நேரத்துக்கு ஒரு பச்சை இட்டா.
நிலவன பட்டோடு நிலத்தே கொழுமட்டிட்டா
அவ கோணவர்ண பட்டு உடுத்தி குணத்துக்கு ஒரு பச்சை இட்டா.
கோலவன பட்டோடு கொணத்தே கொரு பச்சையிட்டா.
மங்கையன பத்திரகாளி பத்திரகாளி ஏ பத்திரகாளி மாயனுட தங்கையவா தங்கையவா அப்படி மாயனுட தங்கை
பத்திரகாளி ஏ பத்திரகாளி வாதங்கையவா தங்கையாவளே யவாதங்கையவா தங்கையாவளே
ஆமையா போடையா
பத்ரகாளியே தாய் பத்ரகாளியே
தக்கத்தை தக்க தக்கத்தா தக்கத்தை தங்கையவா தங்கையவா யாம்மா குணத்துக்கு ஏத்ததொரு கோல வர்ண பட்டு உடுத்தி
அந்த மாயனோட தங்கையவா குணத்துக்கு ஏத்ததொரு கோல வர்ணப்பட்டோடுத்தி
அவ காப்பும் போட்டா கடையும் போட்டா கண்ணாடி வளையலிட்டா.
காப்பு போட்ட கடையலிட்டா கண்ணாடி வளையலிட்டா
அவ காப்பு கலகலங்க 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 கருவளையில் ஓசை
இட ஓசையிட ஓசையிட
அம்மாளுக்கு கருவளையல் ஓசை.
இட ஓசையிட ஓசையிட
ஆமை ஓடை
ஆமையா போடண்ணா
ஓசை தக்க தக்கத்தா ஓசை.
உனக்கு கருவாடையில் ஓசையிட.
அம்மையாகிய பத்திரகாளி, அதாவது பத்திரகாளியை பத படிக்கணும்.
ஆமா என்ன
ஆனால் நான் நேரம் ஆகும்.
ஆ எப்பா நேரம்
ஏம்னா சான்றோர்கள் வரலாறுலாம் அவ கதையில தான் இருக்கு.
அந்த வளப்பத்தெல்லாம் சொல்லணும் இல்லையா?
ஆமாம், அதனால நம்ம சொல்ல முடியாது.
ஆ ஆமையா சரி.
ஏம்னா கொஞ்ச நேரம் இன்னும் சான்றோர்கள் வளர்ப்பமெல்லாம் படிக்கணும்னு சொன்னால் அது ரொம்ப நேரம் ஆகும்.
ஆமா ஆமா விடிஞ்சிரும்.
அதனால அம்மையாக கதையை சுருக்கமாக படித்து அவளை கொண்டு வந்து நிலையம் போட்டோம்.
சரி. அம்மா அம்மா.
என்ன அம்மையானவள் அழகிய பெண்ணாக வந்தா.
ஆ ஆ இருக்கிறா.
ஆண்டவனிடத்திலே வந்து, சுவாமி என்னை பரிவு செய்த வரணம் என்னன்னா, அம்மா பத்திரகாளி உனக்கு சில வேலைகள் எல்லாம் இருக்கு, ஆனா அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்லை.
வந்தோ என்ன விவரம் என்னன்னா என்ன என்ன ஆண்டவா இருக்கிறது.
நீ பூலோகத்திலே சென்று மானிடர்களை அடிமை கொண்டு தர்ம தேவதையாக ஆண்டு இரு, கேட்டவர்கள் வரம் கொடு அப்படின்னு வரத்தை கொடுத்து அம்மையானவளுக்கு வரம் கொடுத்து அனுப்பி வைத்தார்.
ஆமா சரி. ஆமையா ஆம் ஆமா வரம் கொடு ஆமா சரி.
என்ன வரம் வாங்கி வருகிறார்?
என்ன வரும்?
கொல்லு வரம் வெல்லும் வாரம் வெல்லும் அம்மா கொடுக்க வரம் அழிக்க வரம் அழி
வரோங்க அழிக்க வரோங்க
கோடி வரம் வாங்கு நாள வாங்கு
வாங்கு நாளே பத்திரகாளியே
என் அம்மையான பத்திரகாளி இந்த ஆதிசக்தி உமைய வேள்தான்
உமையவள் தானா இடமாதீரே
ஈசனோட இடம் அதில அவ வேணும் என்ற வரங்கள் எல்லாம்
வரங்கேலாங்கே
ஆமா விருப்பமோட வாங்கி கொண்டு
கொண்டே வாங்கி கொண்டு
நல்ல யானை முக தண்டி
தண்டியலாங்கே
யாரும் கொடுத்த பாக்கியம்மா அவளுக்கு சிங்க முக தண்டி
பாக்கியமாங்கே ஏழாம் தண்டியலாங்கே ஏழாங்கே
ஐயா தண்டியெல்லாம் அம்மா சிவன் கொடுத்த பாக்கியம்மா அவளுக்கு
பாக்கியமோ சிங்கமுக தண்டியலாகா
பாக்கியம்மா பாக்கியம்மா பாக்கியம். அப்படி தண்டியெல்லாம் பெரும் தமா சகலாத்து
பெரும்படையாக கூடாரமாக
ஏய் தண்டியலை வாங்கி கொண்டு நம்ம அம்மையான பத்திர அவ எங்க எங்க வார
கொண்டு பத்திரகாளியே வருவாளானாங்கே
எங்க எங்க வாராள இந்த ஏந்திழையா பத்திரகாளி ஏந்திழையா
வானாங்கே காளியே பத்திரகாளியே
அப்படி
வருவாளா இந்த எண்ணிலையா
ஏய் பத்திரகாளி
ஏ பத்திரகாளியே.
அம்மையாகிய பத்திரகாளி வேணுமென்ற வர வாங்கி கொல்லு வர வெல்லு வரம் கொடுக்க வர அழிக்க வரம் கோடி வர வாங்கி அம்மையானவள் முத்து வரம் வாங்கி கொண்டு தண்டியலை நடத்தி கொண்டு அவ எப்படி வார்றா?
அம்மா ஐயா அம்மா வாங்கி அம்மோ வாங்கி கொண்டு ஐயா எப்படி வருகிறா?
தண்டியலை நடத்தி கொண்டு நடத்தி கொண்டு எந்த தாயான பத்திரகாளி பத்திர
கொண்டே பத்திரகாளியே
ஆவா சிங்கமுக தண்டியெல்லாம்
தண்டியரா
அம்மாளுக்கு சிவன் கொடுத்த பாக்கியம்மா.
பாக்கியமா
யானை முக தண்டியெல்லாம் தண்டி அம்மாளுக்கு தண்டிய அந்த அரண் கொடுத்த பாக்கியமாம்.
பாக்கியமா
ஆமா, அரண் கொடுத்த பாக்கியமா
பாக்கியமா
அப்படி அம்மா அவளுக்கு அரண் கொடுத்த
அம்மளுக்கு
ஆமா, தண்டியெல்லாம் பெரும்படையா
பெரும்படையா
அவளுக்கு சகலாத்து கூடாரமா கூடார
கூடாரமா
தண்டியலை வாங்கி கொண்டு
வாங்கி கொண்டு
வாராளே பத்திரகாளி.
பத்திரகாளியே
அவளோ கைலாசோ விளக்கு வீட்டு
விளக்கும் வீட்டு
அம்மா விளக்கு வீட்டு கருண சங்கிலி மலை கடந்தார் மலை கட கருண சங்கிலி மலை கடந்தார்.
வீட்டு மலை கடந்தா மலை கடந்தா
ஆமையா
மலை கடந்து
ஆமா ஆமா. தாயாய பத்திரகாளி கைலாச விளக்கு விட்டு கருண சங்கிலி மலை கடந்து எங்க வாரா தெரியுமா?
ஆமா ஆமோ மலை கடந்தோ எங்க சுவாமி?
அம்மையான பத்திரகாளி எங்க எங்க வாரா ஏந்திழையா பத்திர
காளியே பத்திரகாளியே
ஒத்த காலல் சீமை ஒருவர் அறியா நாடும் போசராசா பட்ட பெண்ணரசி நாடு வராளையா பத்திர எங்க எங்க வராளனா வராளனா
வழியே வீட்டே பட்டணமா வீட்டே பத்திரகாளியே வாராளா வாராளா
எங்க ஏந்திழையா பத்திரகாளி பத்திரகாளி.
பத்திரகாளி பத்திரகாளி வாராளா
ஆமா ஏ
பத்ரகாளி பத்ரகாளி பத்ரகாளி
பத்திரகாளி அம்மா எங்க அவ எங்க எங்க வார் ஏந்திழையா பத்திர மக்கத்து பள்ளி மைதீனாண்டவர் தான் வாசலில வடக்கு கோட்டை வாசலில் கூடாரம் அடித்துட்டாள கொலவெரே காபத்திர சில காலம் இருந்தல்ல சேயிழையா பயணம் மக்கத்து பள்ளி பள்ளி வேட்டு மைதீனாண்டவர் தான் வாசல் வீ எங்க எங்க வரலனா வரலனா அந்த ஏந்திழையா பத்திரகாளி பத்திரகாளி.
பத்ரகாளி காளி ஓ மானா விட்டு விட்டு பத்ரகாளி
ஆமா ஆமையா
பத்ரகாளி பத்ரகாளி
அப்படியே அம்மையான பத்திரகாளி ஆதிசக்தி உமையவள் மக்கத்தே பள்ளி விட்டு மைதின ஆண்டவர் வாசல் விட்டு சீர்காழி சிதம்பரமா தென்மேற்கு அண்ணாமலை மாயாபுரம் கும்பம் வா திருவள் திரு யானை கால் யானைமலை ரெங்கரையும் அத்தாளும் சொக்கரையும் அம்பிகையா அடிபணிந்து வாராளையா பத்திரகாளி.
பத்ரகாளியே அண்ணாமலையே கோணோங்கே
எங்க எங்க வாராளானா ஏந்திழையா பத்திரகாளி. மதுரை நல்ல நாடு விட்டு மதுரை நல்ல ஏ மங்கையான பத்திரகாளி.
நாடு விட்டே காளியே.
ஏ மங்கையான.